இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும் ஒரு கூட்டம். kashmir ல பஹல்காம் அப்படின்ற பகுதியில சுற்றுலா பயணிகள் தீவிரவாதிகளால் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிற செய்திகளை நம்ம பாக்குறோம். இதுல ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய சில நபர் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பேசக்கூடிய அல்லக்கைங்க, அவங்களதான் நம்ம பயங்கரவாதின்னு சொல்லணும். அவர்கள் என்ன சொல்றாங்க, இந்த சங்கிகள் வந்து இது ஒரு மத பிரச்சனையா திருப்புறாங்க, இது இஸ்லாமியர் அல்லாதவர்களை கொலை பண்ணல, இஸ்லாமியரும் இறந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அங்க பாதிக்கப்பட்ட ஒரு கர்நாடகா பெண்மணி, தன் கணவரை பறிகொடுத்த பெண்மணி, தம் பிள்ளையும் தம் பிள்ளை கண் முன்னாடியும் அவர் கண் முன்னாடியும் அவர் இஸ்லாமியரா அப்படின்றத செக் பண்ணியிருக்காங்க. கண்ணு முன்னாடி அவருடைய ஆண் உறுப்பை செக் பண்ணி கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க. அந்த அம்மா கதறி சொல்லுவதை நம்பாத இவர்களெல்லாம் பேச தகுதி இல்லாதவர்கள். இவங்க எல்லாம் இந்தியால இருக்கக்கூடிய தகுதியே இல்ல. தயவு செய்து பாகிஸ்தான் ஓடி போயிருங்க. அது மட்டும் இல்ல, ஆளூர் ஷா நவாஸ் ஒரு மேடை பேச்சுல பேசின வீடியோ இப்ப பரவலாக பகிரப்பட்டு வருது. அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவருடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் தான் kashmir க்கு நேரடியாக போய் சென்று பார்த்தாராம். அவர் பார்த்ததுல அங்கு நடப்பது தீவிரவாதம் அல்ல, விடுதலை போராட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னு பெருமையா சொன்னாரு. அதே திருமாவளவன் அவர்கள் இப்போதும் என்ன சொல்றாரு, அந்த kashmir பகுதி சிஎம் ரிசைன் பண்ணணும் சொல்லல, அமித்ஷா அவர்கள் ரிசைன் பண்ணணும் அப்படின்றாரு. இது எந்த அளவுக்கு நியாயமான பேச்சு பாருங்க. ஆக இவர்கள் எல்லாருமே தீவிரவாதத்தை கண்டிக்கல, bjp பதவி விலகணும். இவர்களுடைய இன்டென்ஷன் என்ன அப்படின்றது புரியுது. அப்பாவி மக்களை இஸ்லாமியர்களான்றதை செக் பண்ணிக்கிட்டு அவர்களை வந்து கொடூரமாக பிள்ளைங்க முன்னாடியும் மனைவி முன்னாடியும் ஆண்களை கொலை பண்ண இந்த பயங்கரவாத தீவிரவாதிகளை கண்டிப்பாக மோடி ஐயாவும் சரி அமித்ஷா அவர்களும் சரி விட மாட்டாங்க. இதற்கு தகுந்த பதிலடி கொடுப்பார்கள் அப்படின்றத நம்ம நம்புவோம். இந்த மாதிரி தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பேசக்கூடிய அரசியல் கட்சிகளும் சரி அரசியல் தலைவர்களும் சரி ஒழிக்கப்படணும். அப்பதான் இந்த தீவிரவாதம் ஒழியும் அப்படின்னு சொல்லி ஒரு ராணுவ வீரர் பிபின் ராவத் கூட சொல்லியிருக்காரு. அது இருந்தாதான் இந்த பாரத தேசம் உருப்படும். இந்த மாதிரி தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பேசுறவர்களை அடியோடு அழிக்க வேண்டும்.